Welcome to the Human Expert Tamil. நான் உங்கள் ராஜ்குமார் பாண்டியன், psychological counsellor. C, ஒரு டெத் பர்சன், நம்ம வந்து ரொம்ப விரும்பின ஒரு ஆள் நம்மளுடைய கனவில் வந்தால், ஆஹ், நாம் பார்க்குற அளவுக்கு அஹ், நம்மளுடைய கனவுல வந்தால் எந்த அளவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? அது ஒரு மாதிரியான ஃபீலிங் இல்லையா? So because we are missing them, so they are coming for us அப்படிங்கும்போது it is wow இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இட்ஸ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்லாமே வந்து it's directly derived from the Interpretation of Dream அப்படிங்கிற அந்த புக்கில் சிக்மண்ட் ஃப்ராய்டு எழுதின, the father of psychoanalysis, அவர் வந்து எழுதின ஒரு சூப்பர்பான ஒரு book, the Interpretation of Dream. அந்த புக்கில் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப பியூட்டிஃபுல்லான டாப்பிக்கும் கூட, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டாப்பிக்கும் கூட. இதில் அனலைஸ் பண்ணி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. சரியா? வாங்க பார்த்துருவோமா? The death persons in dreams, எப்படி அந்த இறந்தவர்கள் கனவுல வர்றாங்க, அவர்கள் அப்போ உண்மையிலே ஏதாவது நம்மக்கிட்ட சொல்ல முயற்சிக்கிறாங்களா, இல்லை நம்மளுடைய மன பிரம்மையா, இது இதனுடைய விஷயங்கள் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து முக்கியமாக பார்க்க வேண்டியது இருக்குது. Let us go for it. The first thing, the dream is nothing but the wish fulfillment according to the Interpretation of Dream book, according to the Sigmund Freud, the father of psychoanalysis. Okay, அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அந்த கனவுகள் எல்லாமே முழுக்க முழுக்க, அது கெட்ட கனவுகளாக இருந்தாலும் சரி, நல்ல கனவுகளாக இருந்தாலும் சரி, முழுக்க முழுக்க நம்மளுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காகத்தான் கனவுகள் என்பது வருகிறது. சரி, நல்ல கனவாக இருந்தால் ஓகே, கெட்ட கனவு வருது அப்படின்னு சொன்னால் யாரோ ஒருத்தவங்க இறந்து போகிறது போல், இருக்கிறவங்க இறந்து போகிறது போல், இல்லை இல்லாதவங்க வந்து கனவுல வந்து ஏதோ நமக்கு ஒரு தவறு செய்கிறது போல், அப்படி மாதிரியான விஷயங்கள்லாம் தோணுது. அப்போ அவங்க நமக்கு கெட்டது செய்யணும் அப்படின்னு நம்ம வந்து நினைக்கிறோமா அப்படின்னா, நம்ம முக்கியமாக புரிஞ்சுக்கொள்ள வேண்டியது அப்படிங்கிறது, இதை விட ஒரு பெரிய தவறு பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, இதை விட ஒரு பெரிய தவறு நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த பிரச்சனை இந்த சின்ன பிரச்சனையோடு போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை என்பது நம்முடைய மனசுக்குள்ளே இருக்குன்னு அர்த்தம். இரண்டாவது, சில நேரங்களில் வந்து ஒருத்தவங்க நம்மளை வந்து பயங்கரமாக வந்து ஸ்கோல் பண்ணுற மாதிரி, வையிற மாதிரி, திட்டுறது போல் நம்ம கனவு வருது அப்படின்னு சொன்னால் அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம மீது தவறே இல்லை, இருந்தாலும் வந்து நாம் திட்டு வாங்குவதற்கு தயாராக இருக்கிறோம், நாம் வந்து ஸ்கோல்டிங், அவங்க வந்து என்னை வந்து ஸ்கோல் பண்ணுறதுக்கு நாம் வந்து ப்ரிப்பேர்டாக இருக்கோம் அப்படின்னு நம்மளை வந்து ஜஸ்டிஃபை பண்ணிக்கொள்வதற்காகவும், அதுதான் நம்மளுடைய ஆசையாக இருந்தது அப்படின்னா அதற்காகவும் நம்மளுடைய கனவு என்பது வருகிறது. சேம் டைம் அதே மாதிரி இந்த இறந்தவர்கள் கனவில் வருவது என்பது it's all about the wish fulfilment. நம்மளுடைய ஆசையினுடைய வெளிப்பாடாகத்தான் அந்த இறந்தவர்களை நாம் கனவில் காண்கிறோம் அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. ஏன் அப்படிங்கிறத இன்னும் டீப்பாக பண்ணி பார்க்கலாம். The first thing, clueless in demand. நமக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது இருக்குது. இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன செய்யறது அப்படிங்கிறது தெரியாது. We are very clueless. நமக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுனே தெரியல. அந்த அளவுக்கு நம்ம வந்து அந்த அந்த டிமாண்ட் மூலமாக, அந்த ஒரு பிரச்சனை மூலமாக வந்து பயங்கரமாக வந்து நம்ம வந்து சஃபர் ஆகிட்டு இருக்கோம். ஸோ இதுலேருந்து வெளில வர்றது எப்படின்னே தெரியலை. ஸோ ஒரே ஒருத்தர் வந்து யாராவது ஒருத்தர் வந்து ரொம்ப வேல்யூபிளாக ஒருத்தர் வந்து நமக்கு அட்வைஸ் பண்ணால், நமக்கு ஆறுதல் கொடுத்தா, நம்ம கூட நின்னா சரியாக இருக்கும் அப்படின்னு நம்மளுடைய மனது என்பது எதிர்பார்க்க ஆரம்பிக்கிறது. அப்போ நம்ம கூட இருக்கவங்க யாருமே அதற்கு ஒருத்தர் இல்லாத ஒரு ஆளாக இருக்கும் பொழுது, நாம் ஆல்ரெடி இறந்த ஒருத்தரை வந்து நாம் வந்து நம்மளுடைய மனது என்பது கூப்பிடுகிறது. That's a matter. So high pressure in the demand அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய கனவுல இறந்தவர்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. Third important thing is a reflection of satisfaction like scolding.
இதுவும் கிட்டத்தட்ட வந்து ஒரு ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான். என்ன அப்படின்னு சொன்னால், யாராவது இறந்தவர்கள் நம்மளுடைய கனவுல வந்து நம்மளை திட்டுறதோ நம்மளை வந்து அடிக்கிறது போல் வர்றதோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து யாராவது ஒருத்தவங்க அந்த மாதிரி நம்மளை கண்டிக்கிறதுக்கு ஆள் இருந்தால் நல்லா இருக்குமே, அல்லது நான் ரொம்ப வந்து ரொம்ப என்னால் வந்து வெளியில் சொல்ல முடியாத ஒரு கஷ்டத்தை பட்டுக்கிட்டு இருக்கேன், வெளியில் சொல்லக்கூடிய ஒரு கஷ்டத்தை வந்து பட்டால் அது வந்து கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷ் ஃபுல்ஃபில்மெண்ட் அடிப்படையிலையும் சரி, இறந்தவர்கள் அந்த மாதிரி ஒரு கஷ்டத்தை தருவதை போல, அதாவது நானே என்னை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கேன், ஸோ இறந்தவங்க வந்து எனக்கு வந்து கஷ்டத்தை கொடுத்தாங்க அப்படின்னா இது வந்து ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி இருக்குமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு அடிப்படையில், இது ரொம்ப குழப்பமான விஷயம் இருந்தாலும் கொஞ்சம் மைன்யூட்டாக கவனித்து நீங்கள் தெரிஞ்சுக்கங்க, that's a matter. So அப்படி வந்து ஒரு விஷயத்தை வந்து அவர்களை அதுக்காக வந்து ஒரு ஜஸ்டிஃபிகேஷனுக்காக கூட நம்முடைய இறந்தவர்களை நாம் கனவிலே நம்ம நம்மளுடைய அன்கான்ஷியஸ் மைண்ட் அப்படிங்கிறது கூப்பிடுது அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓகேவா? அந்த representative of the missing other one other life style. See, இறந்தவங்க வந்து நமக்கு பிடிச்சவங்க ஒருத்தவங்க கனவுல வர்றாங்கன்னா ஒரு கேட்டகரி. ரெண்டாவது முக்கியமான கேட்டகரி என்ன, சம்மந்தமே இல்லாத ஆட்கள் கனவுல வருவாங்க. ஒரு பக்கத்து தெருவில் யாரோ ஒருத்தர் இறந்து போயிருப்பார், அந்த அப்பார்ட்மெண்ட்டில் யாரோ ஒருத்தர் இறந்து போயிருப்பாங்க, அவங்க நம்மளுடைய கனவுல வருவாங்க, சம்மந்தமே இருக்காது. அவங்கள ஆல்மோஸ்ட் வந்து ஒரு த்ரீ ஆர் ஃபோர் டைம்ஸ் தான் நம்ம பார்த்துருப்போம், அதுக்கு மேலே வந்து அவரை நம்ம பார்த்துருக்க மாட்டோம். So that's a matter. அதே மாதிரி வந்து ஆல்ரெடி ஒருத்தர் அலைவாக இருப்பார், அவர் இறந்து போனதாகவும் அந்த இறந்து போனவர் நம்மளுடைய கனவுல வர்றதாகவும் அவருக்கும் நமக்கும் பெரிய அளவில் சம்மந்தமே இல்லாத ஒரு ஆளாகவும் அவர் இருப்பார். இப்படிப்பட்ட பலவிதமான விஷயங்கள் இருக்குது. அப்போ இந்த மாதிரி செகண்ட் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் ஏன் வர்றாங்க அப்படின்னு சொன்னால், அவர்கள் வரும் பொழுது அவர்கள் யாரை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க, அவங்களுடைய கேரக்டர், அவங்க சொன்ன விஷயங்கள் அப்படிங்கிறது யாரை ரெப்ரசன்ட் பண்ணுது. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த அந்த அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்க யாரோ ஒருத்தர் வந்து நம்ம எப்பயோ ஒரு ஃபங்க்ஷனில் நம்ம வந்து பார்த்துருப்போம், அவர் ஏதாவது ஒரு வேல்யூபிளான ஒரு அட்வைஸ் கொடுத்துருப்பாரு. ஓகே, அந்த அட்வைஸும் நம்ம இறந்தவர்கள் சொன்ன அட்வைஸும் கிட்டத்தட்ட சிமிலராக இருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் இவர்களை நினைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நம்ம என்ன பண்ணுறோம்னா, அவர் வந்து இறந்தவர் கனவுல வர்றது போல் நம்ம நினைக்க ஆரம்பிக்கிறோம். ஏன்னா இவர் வந்து கனவுல வர்றது, அதாவது நமக்கு பிடிச்ச ஒருவர் கனவில் வருவது ஏதோ ஒரு தடை என்பது இருக்கலாம், அவரை நம்மளால் கூப்பிட முடியாது, அவருக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு தடை அப்படிங்கிறது இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த மாதிரி ஒரு ஆளை பற்றியே நம்ம நினைக்கக்கூடாது, நினச்சாலே கஷ்டம் தான் வரும்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தவங்க இப்போ ப்ரெசென்ட்டில் இருக்கவங்க யாரோ ஒருத்தவங்க சொல்லியிருக்கலாம். அப்போ அவரை வந்து நம்ம நினைக்காம இருக்கணுங்கிறதுக்காக அதை தடுத்துட்டு, பட் அதே நேரத்தில் அவருடைய நினைவுகளை மறக்க முடியாமல் இருக்கிறனால இந்த மாதிரி ஒரு ரீப்ளேஸ் பண்ணப்பட்ட ஒரு ஆள் என்பவர் நம்முடைய கனவில் வரலாம். That's a matter. அந்த second important thing, we are missing their life style. அவர் இருக்கும்போது எந்த மாதிரி ஒரு செக்யூர்டான ஒரு மனநிலைமைங்க இருந்தது, எந்த மாதிரி ஒரு செக்யூர்டு ஒரு லைஃப் ஸ்டைலு, ரொம்ப சூப்பர்பான ஒரு ஜாய்ஃபுல்லான ஒரு லைஃப் ஸ்டைலை நம்ம என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அந்த ஒரு லைஃப் ஸ்டைல் மிஸ் ஆகும் பொழுது கண்டிப்பாக அந்த அவர் வந்து நம்முடைய கனவில் என்பவர் வருகிறார். ஓகே, அந்த லைஃப் ஸ்டைலை ஒட்டு மொத்தமாக அவரோட அந்த லைஃப் ஸ்டைலுங்கிறது போயிடுச்சு, அதோட தொலைஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கிறோம். அந்த கஷ்டத்திற்கான வழி என்பது தெரியவில்லைங்கும் பொழுது அப்போ ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஆறுதலாக நம்மளுடைய மனசுங்கிறது இதை நம்ம ஆறுதல் படுத்துறதுக்காக இந்த மாதிரி இறந்தவர்களை வந்து கனவில் வந்து அது கூட்டி கொண்டு வருகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். So it's all about the mental illusion.
இது முழுக்க முழுக்க நம்முடைய மனோரீதியான சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தானே தவிர, தயவு செய்து நீங்கள் வந்து இதை எப்படி நீங்கள் நினச்சிக்க வேணாம் அப்படின்னு சொன்னால், apart from the scientific scientifical thing, நீங்கள் எப்படி நினச்சிக்க வேணாம், அவர் வந்து ஏதோ நம்மக்கிட்ட சொல்ல விரும்புகிறாரு, அவர் வந்து சுற்றிக்கிட்டு இருக்காரு, அவருக்கு இது தேவைப்படுது, அவருக்கு அது தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு நாமே நம்மை போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். கண்டிப்பாக அப்படி கிடையாது. சயின்டிஃபிக்கலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் it's not a proven, but நம்ம சயின்டிஃபிக்கல் ரிசர்ச் ஓரியன்டாக வச்சு பல விஷயங்களை வந்து நம்ம ஒரு ஒரு மாதிரியான ஒரு கன்க்ளூஷன் வர முடியும் அப்படின்னு சொன்னால், the nothing but the soul is an energy. உயிர் என்பது என்னது அப்படின்னா ஒரு சக்தி, ஒரு எனர்ஜி. அந்த உயிர் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துலேருந்து போகும்பொழுது கண்டிப்பாக வேறு ஒரு இடத்திற்கு அது செல்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அது எங்கே வேணா எங்கே வேணாலும் வேற ஒரு பாடியிலையோ வேற ஒரு இடத்துலையோ போய் அது ஸ்டோர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் அப்படிங்கிறது that's a matter. Okay, so current அப்படிங்கிறது ஒன்று இல்லாமல் இந்த அந்த ஒரு லைட் அப்படிங்கிறது எரியாமல் போயிடுச்சு அப்படின்னோடனே கரண்டே அந்த உலகத்தில் இல்லைங்கிறது அர்த்தம் இல்லை இல்லையா? அந்த அந்த வேலை வந்து அந்த கரண்ட் அப்படிங்கிறது கட் ஆயிடுச்சு. That means இந்த கரண்ட்டுங்கிறது வேற ஒரு இடத்துல கூட பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, இதை பற்றி பெரிய அளவில் ரிசர்ச் அப்படிங்கிறது சயின்டிஃபிக்கலாக பண்ண முடியல, இதை ப்ரூவ் பண்ண முடியல. That's a different thing. But சயின்டிஃபிக்கலான opinion அப்படிங்கிறது இப்படி தான் இருக்குது. அதனால் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது, அந்த ஒரு எனர்ஜி போனதுக்கப்புறம் அந்த எனர்ஜிங்கிறது இங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்குது. அவர்களுக்கு மெமரிஸ் எல்லாமே இருக்கும். அந்த மெமரிஸ் மூலமாக நம்ம கூட வந்து நமக்குள்ள கனவுல வந்து நம்மளை கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கக்கூடிய எல்லாமே கட்டுக்கதைகள் தான்ங்கிறத தயவு செய்து நீங்கள் நம்புங்க. It's a rumour that we need to understand. இது ஒரு வதந்திகள் தான் முக்கியமாக. ஏன்னா என்றைக்கு நம்மளோட எனர்ஜிங்கிறது நம்மளுடைய பாடியை விட்டு போகுதோ, ஏன்னா பா இந்த பாடியில் இருக்கிற வரைக்கும், இந்த பிரெயின் ஒர்க் ஆகிற வரைக்கும் அந்த பிரெயினில் தான் எல்லா விதமான ஸ்டோரேஜ் இருக்குது. நம்ம யார், நாம் அவங்களுக்கு என்ன வேணும், அவங்க என்ன செஞ்சாங்க, நமக்கு அவங்களுக்குமான ரிலேஷன்ஷிப், இது எல்லாமே அவங்களுடைய பிரெயினில் ஸ்டோர் ஆனதான். ஸோ நாம் வந்து நேராக போய் அதை வந்து நம்ம பரியல் கிரவுண்டு கொண்டு போகும்பொழுது அந்த பிரெயினையும் நம்ம சேர்த்து தான் எரிக்கிறோம், பிரெயினையும் சேர்த்து தான் நம்ம புதைக்கிறோம். அது அழுகி போயிடுது. அது ஒன்ஸ் அது சுவிச் ஆஃப் ஆனதுக்கப்புறம் வந்து அந்த பிரெயினில் இருக்கக்கூடிய ஸ்டோரேஜ் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக அழிஞ்சிருக்கும். ஸோ இந்த எனர்ஜிங்கிறது அந்த பிரெயினில் இருக்கக்கூடிய மெமரிஸை எதையும் கொண்டு போவது கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். That's a very very important thing. அதனால் வந்து ஒருவேளை அந்த எனர்ஜிங்கிறது ஒரு வேளை வெளியில் இருந்தாலும் கூட அந்த எனர்ஜிக்கு நாம நாம யார், நமக்கு அவர்களுக்குமான தொடர்பு என்னங்கிற எதுவுமே அவர்களுக்கு தெரியாது. That's a matter we need to understand. Very சிம்பிளாக நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதுங்கிறது, இப்போ திடீர்னு நமக்கு ஏதாவது ஒரு ஸ்கீசோஃபீனியா அந்த மாதிரியான பேஷண்ட்லாம் நமக்கு பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சிது அப்படின்னு சொன்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அவர்களுக்கு ஒட்டுமொத்தமாக பலவிதமான, ஏன்னா ட்ரொமேட்டிக் டிப்ரெஷன் மோடில் ட்ரொமேட்டிக் சைக்கோசிஸ்லாம் இருக்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி சைக்கோசிஸ் போகும்பொழுது அவர்கள் யாருன்னு அவர்களுக்கே தெரியாத மாதிரி போயிடும். அதற்கான காரணங்கிறது என்னது? மூளையில் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புங்கிறது. ஸோ சாதாரணமாக வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு மனுஷனுக்கே மூளையில் பாதிப்பு ஏற்படும் பொழுது, எல்லாமே மறந்து போகும் பொழுது, இறந்து போன ஒரு மனிதருக்கு எப்படி இதெல்லாம் ஞாபகம் இருக்கும்? ஸோ லாஜிக்கலாக நம்ம யோசித்து பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டியதுங்கிறது very very important thing. Okay, what to do? இந்த மாதிரி இறந்தவர்கள் ஒரு வேளை கனவில் வராமல் இருப்பது என்றால் அதை நம்மளால் செய்ய முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக செய்ய முடியும். அதை என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பாருங்கள். The first thing we need to understand, it's a human thing. முதல்ல வந்து இது ஒரு சாதாரண இறந்தவர்கள் கனவில் வருவது அப்படிங்கிறது எல்லாத்திற்கும் நடைபெறக்கூடிய ஒரு சாதாரண ஒரு விஷயங்கிறத நாம் அக்செப்ட் பண்ணிக்க பழகணும். That's fine, பரவாயில்ல. அதனால் ஒன்று it's not a more complicated one. இது நமக்கு வந்துருச்சு அப்படின்னாலே நாம் வந்து ரொம்ப அப்படியே அப்படியே நம்ம எதுவும் நம்ம மென்டல் ஆகிட்டோமா, நம்ம நமக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா, இல்லை அவர்கள் ஏதாவது சொல்ல வராங்களாங்கிற காம்ப்ளிகேஷனுக்கே போக வேணாம். இது ரொம்ப சாதாரண, it's a human thing. இது சாதாரண மனிதர்கள் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்கிறத தெரிஞ்சுக்கங்க, அதை அக்செப்ட் பண்ணிக்கங்க.
Go for the more ways on the demand. ஏற்கனவே சொன்னது போல் டிமாண்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நம்மளோட நம்மளுடைய வாழ்க்கையில் அட் ப்ரெசென்ட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான் நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு ப்ரெஷரை கொடுத்துக்கிட்டு இருக்குது. அது மூலமாக தான் இந்த கனவுகள் வருதுன்னு சொன்னால், அப்போ அந்த ப்ரெஷரை ஒழிக்கிறதுக்கு, அந்த டிமாண்டை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு நிறைய வழிகளை நீங்கள் தேட ஆரம்பிங்க. That's a matter. Okay, and handle the people, that's a matter. நம்மளால் வந்து ஒருத்தவங்களை ஹேண்டில் பண்ணவே முடியல, அவர் இருந்தால் தான் இதற்கு சரிப்படும், அவர் வந்து இறந்து போயிட்டார் அப்படின்னா அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன பண்ணுவோம், அந்த அவர் அவர் வந்து கனவுல வந்து நம்மளுடைய மைண்டுங்கிறது கூப்பிடுது. ஓகே, அந்த மாதிரி வந்து ஒரு இமேஜினேஷனை கிரியேட் பண்ணுது. அப்போ நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கு, இந்த மாதிரியான பீப்புளை நேருக்கு நேராக நாமளே ஹேண்டில் பண்ணிட்டோம்னு சொன்னால் அப்போ அவர்களுடைய உதவி என்பது நமக்கு தேவைப்படாமல் போகும். That's a matter. Okay, அந்த counselling is very very important thing. Yes, இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு பயங்கரமான ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருந்துகிட்டே இருக்குது. உங்களுடைய கனவுகள் வந்து உங்களை துரத்துதுங்கிற அளவுக்கு வந்து இருந்துகிட்டு இருக்குது. திடீர் திடீர்னு அடுத்த நைட் அடுத்தடுத்து வந்து சைமல்டேனியஸாக இந்த கனவுகள்ங்கிறது நம்முடைய தூக்கத்தையே வந்து கெடுக்கிற அளவுக்கு, நம்மளால் ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ண முடியாத அளவிற்கு, பயங்கரமான ஒரு கன்ஃபியூஷனை கொடுக்குற அளவிற்கான ஒரு விஷயங்கள் என்பது இருக்கிறதுனா please come for the online counselling. Just நீங்கள் உங்களுடைய ஃபோன் கால் மூலமாகவும் ஜூம் மீட் மூலமாக வந்தீங்கனாலே போதும். ஜஸ்ட் வீக்லி ட்வைஸ் அப்படிங்கிறது கவுன்சிலிங் செக்ஷனை நீங்கள் அட்டன் பண்ணிங்கனாலே போதும். அட்லீஸ்ட் ஒன்ஸ் நீங்கள் அட்டன் பண்ணிங்கனாலே போதும். இதை பற்றி நீங்கள் இன்னும் நிறைய தெரிஞ்சிக்க முடியும். இதுலேருந்து வெளில வரும்போது, இதுலேருந்து நீங்கள் வெளில வரணும் ட்ரை பண்ணிங்கன்னா ரெகுலராக செக்ஷன்ஸ் அட்டன் பண்ணிங்கனாலே போதும். இதுலேருந்து கண்டிப்பாக வெளில வந்துடலாம். That's a matter. Okay, so thank you so much your Rajkumar Pandian from the Human Expert Tamil YouTube channel. இந்த மாதிரி நிறைய விதமான வீடியோஸ் அப்படிங்கிற நம்மளுடைய பிஹேவியர் psychology அப்படிங்கிற இந்த பிளேலிஸ்ட்டில் இருக்குது. தாராளமாக நீங்கள் போய் கண்டுகளியுங்கள். மேலும் இந்த வீடியோஸ்லாம் பயனுள்ளதாக இருந்ததுன்னா நான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. That's a matter. That is what. Bye.